மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை பின்னை உலகம் படைத்த பிரம்மனும் உன்னும் அவனை உணரலும் ஆமே. தன்னையே நினைச்சு பாடுறவங்களோட இன்னிசை உள்ள அந்த ஈசன் எழுந்து அருள் செய்வான். சிவபெருமானுக்கு பின்னாடி இந்த உலகத்தை திரும்ப படைச்ச பிரம்மன் கூட அந்த சிவபெருமானோட திருவடியை அடையிறதுக்கு தொடர்ந்து தியானம் பண்ணி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த திருமந்திரம் அப்படிங்கிற ஆகமத்தை நாம பாடுறதுனால அந்த ஈசனை உணரலாம் அப்படின்னு திருமூலர் சொல்றார்.